Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் நான்வெஜ் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ தான். வெஜிடேரியன்காரவங்களுக்கு ஒரு காளான் பிரியாணியும் நான்வெஜ்காரவங்களுக்கு ஒரு சிக்கன் ஃப்ரையும் கூட இன்றைக்கி பார்க்கலாம். நான் வந்து வீட்டில் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் காளான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கினது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. அது வந்து இன்றைக்கி டேட்டு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் வந்து மத்தியானத்துக்கு பிரியாணி வச்சுட்டு சிக்கன் கொஞ்சமாக எடுத்து சிக்கன் ஃப்ரை செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த மொட்டு காளான் இருக்கும் இல்லைங்களா, கடையில் வாங்குறது அந்த காளான் தான். இப்போ பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில். நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாவே ஒன்றும் சேர்க்க வேண்டாம். பிரியாணி ஸ்பைசஸ் இருக்குது இல்லைங்களா, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாமே வந்து நாம் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் கூட போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். முந்திரி பருப்பு லேசாக செவந்ததுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளமாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா தான் பிரியாணி கொஞ்சம் பதமாக நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமேல் வந்து நம்ம அடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் மூணே மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலாவே சேர்க்காமல் வைக்கிறதுனால இந்த பிரியாணி சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. ஒரு ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்டா நெஞ்ச கறிக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து நாம் வெறும் இந்த ஸ்பைசஸை வந்து சிலர் அரைச்சும் சேர்ப்பாங்க, அது கூட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நீங்கள் இப்படியே முழுசாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், ஒன்றுமே பண்ணாது. இல்லைன்னா ஒரு அந்த பிரியாணியே ஏப்பமாக ஏப்பமாக வரும். ஆனால் இது வந்து ஒன்றுமே பண்ணாது. இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் ரெண்டு சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி இருந்துச்சு, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணங்குறதுக்கு உப்பு, நான் பிரியாணிக்கு உள்ள உப்பு வந்து இப்போவே ஆட் பண்ணிட்டேன். நம்ம உப்பு போட்டு வணக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிரும். அது இப்போ அந்த தக்காளியெலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வணங்கவே வணங்காது. இப்போ உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வணக்குனிங்கன்னா டக்குன்னு வணங்கிரும். வணங்கினதுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து இஞ்சி அரைச்சி வச்சது தீந்துருச்சு. அதனால் இப்போ தான் வந்து இஞ்சியும் ஒரு கொ கொஞ்சமாக இஞ்சி ஒரு நாலஞ்சு பூண்டை ஒன்றும் பாதியமாக வந்து நான் வந்து இந்த இதில் உரலில் தான் தட்டி போட்டுக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். இது இந்த மாதிரி போட்டாலும் ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தட்டியாச்சு. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டும் பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும்.
இப்போ மிக்சியில் அரைச்சா கூட வந்து நைஸாக அரைச்சிரும். இந்த மாதிரி உரல்லையோ இல்லை இடிகள் இருந்துச்சுன்னா இடிகளில் கூட வந்து நீங்கள் தட்டி போட்டுக்குங்க. இப்போ எனக்கு இது வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. இது நல்லா எண்ணெயிலேயே வந்து இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நல்லா வணங்கணும். இதுக்கு காரத்துக்கு வந்து நான் மூணே மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் பத்தாது, அதனால் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க, வேறு எதுவுமே வேண்டாம். வரமிளகாத்தூள் மட்டும் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு ரெண்டு ஸ்பூனு புளிப்பில்லாத தயிர், அது வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக வந்து ரெண்டு ஸ்பூன் தயிரும் இதுலேயே ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து காளான் வந்து எனக்கு ஒன்று ஒன்று பெருசாக இருந்துச்சு, அதனால் முழுசாக போட்டோம்னா அந்த கிரேவி வந்து உள்ளே இறங்காது. அதனால் நான் வந்து பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ரொம்ப பெருசாக இருக்கிறத பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணிட்டேன். அது வேகையில் பார்த்திங்கன்னா இன்னும் சின்னதாகும், நம்மளுக்கு அப்புறம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி அதோட ஒன்றாவே போட்டு இப்போ இந்த த காளானில் இருக்கிற தண்ணி வந்து வெளியே வரும். இனி வந்து ஒன்றும் பண்ணாத, அடியில் பிடிக்காது. கொஞ்ச நேரம் வந்து அந்த மசாலாவோட காளான் வந்து நல்லா கொஞ்ச நேரம் இரு வேகட்டும். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ புதினா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலையே இருந்துச்சு, அது நானும் வச்சு வச்சு பார்த்தேன், வரவே மாட்டேன்ருச்சு. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் வந்திருக்கு. அது வெயிலுக்கு வந்து ஒரு மாதிரி வாடி இருந்துச்சு. ஏதோ வீட்டு தேவைக்கு நான் வந்து பொரிச்சுக்குவேன். இப்போ இந்த புதினா மல்லி புதினாவை வந்து முழுசாக சேர்ப்பீங்க, அப்படி சேர்க்காம மிக்சியில் புதினாவை மட்டும் ஒரு சுற்று விட்டு சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். மல்லி இலையை வேண்டாம், புதினாவை மட்டும் வேணும்னா இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கூட புதினாவையும் பச்சை மிளகாயும் கூட சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டு வேணாலும் ஊற்றுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா மிக்சியில் அரைச்சி ஊற்றி பாருங்களேன், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். புதினாவோட பிரியாணிக்கு வந்து புதினா வாசம் நல்லாயிருக்கும். அப்படி அரைச்சி ஊற்றையில் இன்னுமே வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து நான் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஜீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதி அரிசி நான் எடுக்கலை, நான் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம புதினா போட்டாச்சு, மல்லி இலையும் கட் பண்ணி இப்போவே போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த காளானும் நல்லா வணங்கிருச்சு. அந்த மசாலாவோட சேர்ந்து கலரெல்லாம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் நான் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். பிரியாணிங்கிறதுனால நான் வந்து கொ ஒரு அரை கிளாஸ் தண்ணி கம்மியாக மூன்றரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றுறேன். நம்ம வந்து எந்த டம்ளரில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். பிரியாணி இந்த தக்காளி சாப்பாடு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்குங்க.
இப்போ நான் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடுங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டாச்சு. எனக்கு இது அடுப்பு வந்து பெரிய அடுப்பு, டக்குன்னு அடியில் பிடிச்சிரும். அதனால் நான் வந்து சின்ன அடுப்புக்கு மாற்றி வச்சிட்டேன். இது அடுப்பு பர்னர் வந்து பெருசு, தீ வந்து ரொம்ப இதாக எரியும். இப்போ நாம் வந்து மூணு விசில் உடையில பார்த்திங்கன்னா ஒரே விசில் ஆஃப் பண்ணால் அரிசி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் இந்த அடுப்பில் எடுத்து வச்சு மூணு விசில் உடையில கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் மூடி போடையில் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஆஃப் லெமனும் கூட புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர்ற அளவுக்கு வச்சு எடுத்துக்கங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோ தான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் வந்து போன்லெஸ்ஸு போன் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிம்பிளான சிக்கன் ரெசிபி, சிக்கன் ஃப்ரை தான். வேறு அதிகமாக வேறு ஒன்றும் சேர்க்கல. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன். அதை வந்து இதுக்கும் அதே மாதிரி நைஸாக போடாதீங்க, ஒன்றும் பாதியமாக தட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள், உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் போட்டுக்குங்க. இதே வந்து கலர் கம்மியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லிங் கூட கலந்து போட்டுக்குங்க. இது வந்து எங்களது வந்து நான் வாங்கி தான் அரைச்சிருக்கேன், அதனால் இது கலர் வந்து நல்லாயிருக்கும். அப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, இதுவும் நான் வீட்டிலேயே பொடிச்சது தான். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கால் டீஸ்பூன் போட்டிங்கன்னா அது வந்து நல்லா சிக்கன் வந்து எண்ணெயிலையும் அந்த மசாலா வந்து உதிராது, சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, இல்லைன்னா முட்டை கூட சேர்க்கலாம். கொஞ்சம் பெப்பர் பெப்பரும் போட்டு நான் வந்து இன்றைக்கி அதுலேயும் கொஞ்சமாக லெமன் வந்து ரொ லெமன் வந்து ரொம்ப அதிகமாக புழிஞ்சிடாதீங்க. ஏன்னா எண்ணெயில் நம்ம பொரிக்கையில் பார்த்திங்கன்னா வெடிக்கும், இப்போ எண்ணெய் எல்லாம் தெறிக்கும். அதனால் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிட்டு நான் வந்து இன்றைக்கி முட்டை சேர்க்கல, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. லெமன் கூட நம்ம பொரிச்சதுக்கு அப்புறம் கூட லெமன் சேர்த்துக்கலாம். இப்போவே அதிகமாக லெமன் சேர்த்துனா நம்ம எண்ணெயில் போடையில் பார்த்திங்கன்னா வெடிக்கிற மாதிரி எண்ணெய் எல்லா பக்கம் தெறிக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொஞ்சமாக கருவேப்பிலும் போட்டு ஒரு அரை மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். இப்போ அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நான் வந்து ஊர்லேருந்து எலுமிச்சம்பழம் கொண்டு வந்திருந்தேன். அதை வந்து நிறைய வாடி போகிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதை ஊறுகாய் இல்லை, நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து ஊறுகாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊறுகாய் வந்து தீந்துருச்சு. சரின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு எலுமிச்சம்பழத்தை மட்டும் கட் பண்ணி உப்பில் போட்டு வச்சுருந்தேன். அது நல்லா இத்துருச்சு. அதுக்கப்புறமேலு வர மிளகாத்தூள் மட்டும் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ ஊறுகாய் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. அந்த ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் நின்னா தான் கெடாமல் இருக்கும். இப்போ நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த எண்ணெய் தீந்துருச்சு, அதனால் நான் இதயம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது எண்ணெய் இருக்கும்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு மட்டும் போடுங்க. அந்த உளுந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் வேண்டாம். கடுகு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், வெந்தயப்பொடி, கொஞ்சமாக கருகாப்பில். கருகாப்பில் நிறைய போட்டிங்கன்னா அதுவும் வந்து மேலே பூத்த மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக கருகாப்பில் போட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நல்லா எண்ணெய் ஆறட்டும், உடனே சேர்க்க வேண்டாம். எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை வந்து ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. சரி, இப்போ அதையும் வந்து பொரிச்சுக்கலாம். அது வந்து பொரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எப்போவுமே இந்த மீன், சிக்கன் இதெல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில் பொரித்து பாருங்களேன். அதே மாதிரி முட்டை வந்து நம்ம ஆம்லெட் போடுறோம் இல்லைங்களா, அதுவுமே வந்து தேங்காய் எண்ணெயில் நீங்கள் ஆம்லெட் போட்டு பாருங்கள், வாசமே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிக்கனுமே வந்து தேங்காய் எண்ணெயில் பொரித்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறேன். இந்த சிக்கன் ஃப்ரை பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்காமல் ஒரு நார்மலான சிக்கன் ஃப்ரை தான். இதில் வந்து எப்போவுமே வந்து சிக்கன் ஃப்ரைக்கு போன்லெஸ்ஸாக எடுத்திங்கன்னா சாப்பிடையில் கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் போனும் சேர்த்து எடுத்திங்கன்னா தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இப்போ கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி ரெட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் சத்தம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் நான் வந்து இது சின்ன சின்னதாக தான் குழம்புக்கு வந்து வெட்டி கொண்டு வந்திருந்தாங்க, அதவே தான் போட்டிருந்தேன். அதனால் டக்குன்னு வெந்துருச்சு. கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அடுப்பை வந்து குறைச்சி வச்சு மீடியம் இதுலேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இப்போ ஊறுகாய்க்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஊறுகாய்க்குள்ளே இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து அந்த காயை எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டு சூடு பண்ணுவாங்க. அப்படி பண்ணுனா அப்படி ஒரு சிலர் அப்படி பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை ஆற வச்சு தான் எடுத்து உள்ளே ஊற்றி, அம்மா வந்து இப்படி தான், எங்கள் அம்மா வந்து ஊறுகாய் இப்படி தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஒருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த நம்ம எண்ணெய்க்குள்ளேயே மறுபடியும் லெமனை போட்டு கொதிக்க வச்சா அது ஒரு ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி நான் வந்து மூணு விசில் விட்டுருந்தேன். நல்லா வெந்து கரெக்டாக புழு புழுன்னு வந்துருச்சு. இப்போ சிக்கன் ஃப்ரையும் ரெடி, பிரியாணியும் ரெடி. எங்கள் வீட்டில் லன்ச் வந்து அன்றைக்கி காளான் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரையும் தான். இப்போ என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து உடனே மீட் பண்ணுறேன். Thank you.